சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் அன்பர்கள். இந்த சிம்ம ராசிக்கு எப்பவுமே வந்து ஒரு நிர்வாக திறமை உண்டு, கருணை உண்டு, கண்ணியம் உண்டு, கட்டுப்பாடு உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜெயிக்கக்கூடியவர்கள். அந்த கண்டிஷனுக்கு அங்கே வெதர் கண்டிஷன் சரியில்லைன்னு நான் போகாமல் இருக்கேன், அது மாதிரி ஒதுக்காதீங்க, அதை எடுத்துக்கங்க, சிறப்பாக இருப்பீங்க. அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் வரும், வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு வேணாம் தான் சொல்லுவாங்க. ஆனால் கடைசி அந்த குழப்பம் கூட, அந்த வேண்டாம்னு சொல்கிற கூட வார்த்தை கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். கவலைப்படாமல் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கடன் வருவதற்கான வாய்ப்பு. ஏற்கனவே வேலை இல்லாமல் தான் சார் இருக்கேன், அதனால தான் நான் போகாமல் இருக்கேன் அப்படின்னா தயவு செய்து அந்த கம்மியாக சம்பளம் கிடைக்குது, பொசிஷன் கம்மியாக இருக்குன்னா எடுத்துக்கங்க. வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் அன்பர்கள். இந்த சிம்ம ராசிக்கு எப்பவுமே வந்து ஒரு நிர்வாக திறமை உண்டு, கருணை உண்டு, கண்ணியம் உண்டு, கட்டுப்பாடு உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். மற்றவங்களுடைய மனசை அறிஞ்சு ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு கேதுவும் ஏழாம் இடத்திற்கு ராகுவும் பயிற்சியாக போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்குது, இல்லாமலாம் இல்லை. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம, ரொம்ப முக்கியம் அதுதான். எல்லாமே நடந்துடும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு நம்ம எப்போவுமே சொல்கிறது கிடையாது. என்ன நடக்குமோ அதை பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த ஜோதிட சாஸ்திரம். அப்போ இந்த ராசியில கேது பகவான், இந்த ராசியில கேது பகவான் வரும்போது என்னன்னா ஒரு நெருக்கடியான காலமாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு வரப்போறார். அதனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதுக்காக எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு நெருக்கடி இருக்கும், தடை இருக்கும், தாமதங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும்.
அந்த ராசிக்கு கேது வந்தாவே என்ன ஆகும்னா ஒரு விரக்தி ஏற்படும். அந்த விரக்தி யாரால இருக்கும் முதல்ல அப்படின்னா அம்மா அப்பாவால், கூட பிறந்தவங்களால, மனைவியால், கணவரால், குழந்தைகளால் இருக்கும். யாராவது ஒருத்தர் தொல்லை கொடுக்க தான் செய்வாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனை வரும். அதனால் தொழிலில் ஒரு கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை வரும். இருந்தாலும் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பது சமாளிச்சிருவீங்க. பட் அந்த சமாளிக்கும் போது ஒரு விரக்தி வரும். அந்த விரக்தியை தெரிஞ்சுக்கங்க, ஒரு பிரச்சனையை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த பதிவு. ஆனாலும் அந்த ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது பல விஷயங்களுக்கு நல்லதை பண்ணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் செய்வதற்கு சிறப்பு. அப்போது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குமா சார்? கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதர் ஸ்டேட்டு போய் வேலை பார்க்கலாமா சார்? எனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, தைரியமாக செய்யுங்க. அதர் கண்ட்ரிக்கு நான் ஒரு சான்சஸ் வந்திருக்கு, அங்கே போனால் சம்பளம் கம்மியாக கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார், அதனால் வேணான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக போங்க, நல்ல வரும் வாய்ப்பு வரும். இல்லை அந்த கண்டிஷனுக்கு அங்கே வெதர் கண்டிஷன் சரியில்லைன்னு நான் போகாமல் இருக்கேன், அது மாதிரி ஒதுக்காதீங்க, அதை எடுத்துக்கங்க, சிறப்பாக இருப்பீங்க. அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் வரும், வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் உள்ளூர்லேயே தேடினீங்கன்னா தான் பிரச்சனை. அதே மாதிரி வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன் நான் வச்சுக்கோங்க, கிடைச்ச வேலையை ஜாயின் பண்ணுங்க. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்னென்னா சுய கௌரவம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு மேனேஜர் போஸ்ட்ல இருந்தால் அதே மேனேஜர் போஸ்ட் தான் வேணும், சம்பளம் அதே கொடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர்னு வேணா கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் முதல்ல எடுத்துக்கங்க. இல்லைன்னா அந்த வேலை இல்லைன்னு சொல்லி மன கஷ்டங்கள் அதிகமாகும், நெருக்கடி அதிகமாகும், பொருளாதார பிரச்சனைகள் வந்துடும். ஏற்கனவே வேலை இல்லாமல் தான் சார் இருக்கேன், அதனால தான் நான் போகாமல் இருக்கேன் அப்படின்னா தயவு செய்து அந்த கம்மியாக சம்பளம் கிடைக்குது, பொசிஷன் கம்மியாக இருக்குன்னா எடுத்துக்கங்க. ஏன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, நான் போனால் என்னால் அந்த ஆஃபீஸை சாதிக்க முடியும். அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அங்கே போனால் உங்களுக்கு சாதனை ஆயிரும். அங்கே போனோன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷனை பார்த்து, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து நல்ல இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, பதவி உயர்வு கிடச்சிரும். இல்லை நீங்கள் போன நேரம் அங்கே இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை அவங்க வேலையை வேலை மாறி மா போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கேது ராசியில் இருக்கும்போது என்னென்னா தேவையில்லாத ஒரு நெருக்கடி நீங்களா ஏற்படுத்திப்பீங்க. உங்களுக்கு யாராவது கன்னி ராசி என்பது ஃப்ரெண்டு இருந்தால் கேட்டு பாருங்க, இதெல்லாம் நடந்துச்சான்னு. கண்டிப்பாக நடந்திருக்கும் அவங்களுக்குலாம். இதனாலேயே நிறைய பேர் என்னென்னா வேலை வேண்டாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், வேற ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியே ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலை இல்லாதவங்க இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க, அது வந்து நிறைய பிரச்சனையை கொடுத்துரும். கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த ஏழாம் இடத்தில் கேது இருப்பது திருமண யோகத்தை கண்டிப்பாக தரும், அதில் டவுட்டே கிடையாது. கலப்பு திருமணம் நடக்குது, காதல் திருமணம் நடக்குதுன்னா கண்டிப்பாக நடக்கும், அதில் ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க. காதல் பண்ணுறீங்க, இந்த சிம்ம ராசி என்பவர்கள் எல்லாருமே காதலிக்கக்கூடியவர்கள். என்ன வெளியில் போய் ஃபோர்ஸாக சொல்ல மாட்டீங்க, இந்த சுய கௌரவம் உங்களை அப்படியே தடுத்துக்கிட்டு இருக்கும். நான் உங்களை காதலிக்கிறேன், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்லட்டும் அவங்க சொல்லட்டும்னு வெயிட் பண்ணதுனால சில பேர் காதல் தோல்வியாக போய் முடியும், இப்படி தான் நடக்கும். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு காதல் வெற்றி அடையக்கூடிய ராசி, அது பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் போய் கொஞ்சம் சொல்லணும். அதெல்லாம் சொல்லக்கூடிய நேரம், அந்த காதல் திருமணத்தில் போய் சேரக்கூடிய நேரம். வீட்டில் சொல்லிட்டு பண்ணலாமா சார்? வீட்டில் சொன்னால் சில நேரத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ராசியில் கேது இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கணுமே, ஃபஸ்ட்டு வேணாம் தான் சொல்லுவாங்க. ஆனால் கடைசி அந்த குழப்பம் கூட, அந்த வேண்டாம்னு சொல்கிற கூட வார்த்தை கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். கவலைப்படாமல் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கடன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு வரப்போகிறாரு, அவர் காசை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிட்டு சேஃபாக, அது பிஸ்னஸில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், படிப்பில் இருக்கலாம், உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்கிக்கோங்க. உங்களால் எத்தனை லட்சம் கேட்டாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. காரணம் என்ன, உங்களுடைய தன்மை அது மாதிரி. நீங்கள் சொன்னால் சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க. ஆனால் இந்த கேது போகும்போது உங்களால் சொல்ல காப்பாற்ற முடியாது. ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. கடன் வாங்கும்போது கவனம் கண்டிப்பாக வேணும். நீங்கள் ஒரு லட்சம் கடன்லேருந்து நூறு கோடி கூட கடன் வாங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்கான பேக்கப் இருக்கா? நாளைக்கு வந்துடும் சார், இதை பண்ணால் அது நடந்துடும் சார், அதை பண்ணால் இதை நடந்துடும் சார்னு நடக்காது. ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது, பிரச்சனைகளை கொடுக்காது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தகுந்தாற் போல, தசாபுத்திக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல பலன் இருக்காது, ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும். அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும், எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது, அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.